என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நிகழும் சோதனைகளைக் கண்டு கலங்காதே. உனது வாராகி அம்மன் உன்னை வெறுக்கவும் இல்லை, கைவிடவும் இல்லை. முழு நம்பிக்கையுடன் இரு. எனது ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு. என் அன்பு குழந்தையே, நீ கடினமான நேரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கிறேன். கலங்காமல் காத்திரு. உனது கர்மா பலன் விலகப் போகிறது. நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வைரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உனக்கான காலம் வரும் வரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. என் அன்பு குழந்தையே, கலங்காதே. என்னால் அதிகம் நேசிக்கப்படுகிற நீ அழுவதை எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும்? பொறு, எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறேன். என் அன்பு குழந்தையே, இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையுடன் காத்திரு. என் அன்பு குழந்தையே, சிறிது காலம் உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டினாயோ அதை உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவுடன் பெற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததை எல்லாம் உன்னை வந்தடைய வழி செய்வேன். நம்பிக்கையுடன் இரு. என் அன்பு குழந்தையே, எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இப்பிறவியிலும் இனி வரப்போகும் பிறவியிலும் உமக்கு எந்தவிதமான தீங்கும் இழைக்க முடியாது. நான் அதை பார்த்து கொள்கிறேன். நான் இருக்கிறேன். எதுவும் என்னை மீறி நடக்காது. என் அன்பு குழந்தையே, உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினையுங்கள். அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, பயணத்தை நினைத்து வருந்தாதே. பாதையை நினைத்து கலங்காதே. முற்காலமும் நானே உனது துணை. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடு உன் கரம் பற்றி நடத்துவேன். நான் இருக்கும் பொழுது எங்கனம் விழுவாய்? உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். என் அன்பு குழந்தையே, உனது எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் தவறாமல் நடக்கும். உனது வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கிச் செல்லும். உன்னை வழி நடத்தி செல்ல உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக நினைவில் வைக்கிறேன். என்னை யார் அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே உதவுவேன்.